எதுக்கு திடீர்னு தோண நம்ம சிவங்கிட்ட நான் என்ன தப்பு பண்ணேன் என்ன எதுக்காக தண்டிக்கிறீங்க தப்பு பண்ணது எங்க அப்பா இருந்தா அவர் பண்ண தப்புக்கு நான் எந்த வகையில பொறுப்பாவேன் ஏன் என்ன அள வைக்கிறீங்க ஏதாவது பதில் சொல்லுங்க எங்க அப்பா உங்களை அவமதிக்கிறாரு எங்க அப்பா உங்களை மரியாதையா நடத்த மாட்டேங்கிறாங்கிற காரணத்துக்காக தான் என்ன அள வைக்கிறீங்களா பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே அந்த சிவன் அங்க இருந்து மறைஞ்சு போயிடுறாரு இந்த பக்கம் நம்ம சதியோ ஓன்னு அழுது ஒப்பாரி வைக்கிறாங்க இந்த பந்த ஒண்ணு சேராது அப்படின்னா இந்த பந்த ஏன் ஆரம்பமாகணும் இந்த காதல் ஏன் முளைக்கணும் பிஞ்சிலேயே இதை கிள்ளி எரிஞ்சிருக்கலாமே இப்ப வளர விட்டு ஏன் வேடிக்கை பாக்குறீங்கிற மாதிரி அழுதுகிட்டு இருக்காங்க அந்த பக்கம் பிரம்மலோகத்துல பார்த்தா பாத்தா நம்ம நார்தர் போய் அவங்க அப்பா பிரம்மர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு சதியோட விஷயத்துல அவங்க அப்பா தட்சனை விட சிவன் தான் முட்டுக்கட்டையா இருக்காரு சிவன் ஏதோ ஒன்னு மறைக்க

எனக்கு தெரியாம போயிடுச்சு எப்பவுமே நீங்க தான் கடவுள் அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் கோவம் அவங்களே நாங்க எதுவும் சொல்லல கோவப்படல ஏன் சார்பா பேசின ஒரே மேல நான் கோவப்படுவனா இல்ல அன்னைக்கு தச்சனோட பொண்ணான கைப்பற்ற சொல்லி சொல்லி நான் தான் உத்தரவு போட்டேன் பனிப்புயல்ல வீசி அப்படியே அந்த

பார்த்து என்னாலேயே பொறுக்க முடியலையே எப்படி உங்களால பொறுத்துக்க முடிஞ்சது அப்படின்னு கேட்கிறாரு தச்சன் பண்ண தவறுக்கு கண்டிப்பா அவருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு அதுக்கு நம்ம சிவன் தட்சன் இது வரைக்கும் பண்ண எல்லாமே என்ன பழி வாங்குறதுக்காக அவன் செய்யற முயற்சி அவங்க வன்முறையை கையாளுறாங்கன்றதுக்காக நானும் வன்முறையை கையாள முடியுமா பழிக்கு பலி எல்லாம் எனக்கு செட் ஆகாதுங்க இந்த பக்கம் நம்ம அசுரகுரு தட்சன் உங்களை அவமதித்த அந்த சமயத்துல ஒரு பெரிய பிரளயமே ஏற்படும்னு நினைச்சோம் ஆனா நீங்க ஜம்னு ஜிம்னு உட்காந்துகிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு இன்னும் கண்டிப்பா மகா காலன்னு ருத்ரன் பேர் வாங்கினவர் நீங்க பயங்கர கோபக்கார பிளூக்காரர் ரோசக்காரர்னு பேரு வாங்கினவங்க நீங்க அப்படி இருக்க தட்சனை மட்டும் நீங்க தொடர்ந்து மன்னிப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு அதுக்கு நம்ம சிவன் தட்சனை என்னோட எதிரி கிடையாது அப்படிங்கிறாரு எப்படி தச்சன் தன்னோட எதிரி இல்ல அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அப்படியே கண்களை மூடி மறுபடியும் தியானத்துக்குள்ள மூழ்கிறாரு நம்ம சிவன் சரி அப்பாயின்மெண்ட் முடிஞ்சு போச்சுட்டு அசுரகுரு சுக்ராச்சாரியாரும் ஒரு வணக்கத்தை போட்டு அங்க இருந்து கிளம்புறாரு இந்த பக்கம் நம்ம நந்திக்கு சந்தோஷம் தச்சன் எதிரி இல்லன்னு சொல்றாருனா என்ன அர்த்தம் அப்ப சொந்தக்காரர் அர்த்தமா அப்போ தச்சன் மேல அவருக்கு கோபம் இல்லன்னா தச்சனோட பொண்ண நம்ம சதிதேவிய சிவன் ஏத்துப்பாரோ அப்படின்னு

அந்த பக்கம் ததிசி பார்த்தா சிவலிங்கத்தை அப்படியே கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு மகத்துவமான ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்க போது அப்படிங்கறத என் உள் சொல்லுது அந்த தர்ணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறதா ததிசி வேற சொல்லிக்கிட்டு இருக்காரு இந்த பக்கம் அரண்மனையிலேயே நம்ம சதிதேவி பயங்கர ஓட்டமா ஓடிக்கிட்டு இருக்காங்க போய் ததிசியை பார்த்து தன்னோட சந்தேகத்தை தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கடம் கட்டி ஓடிக்கிட்டு இருக்காங்க அந்த பக்கம் ததிசி திரும்பி பார்க்காமயே என் அன்னை வந்து விட்டாள் சதிதேவி என்னை பார்க்க வந்து விட்டாள் அப்படின்னு பேசிக்கிட்டே திரும்புறாரு சதியை பார்த்ததும் அம்பிட்டு சந்தோஷம் அவருக்கு சதிதேவியை பார்த்ததுமே உங்களுக்கு சொந்தமான ஒரு பொருளை நீங்க எபிசோடு

முன்னாடி காட்சி தரார் ஆனா ஏதாவது கேட்டா விலகி விலகி போறார் தேடி வந்தா எதுக்காக வந்த திரும்பி போ அப்படிங்கிறார் என்ன ஏன் அவர் ஏத்துக்க மாட்டேங்கிறார் அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க நான் வழி வழி வந்தாலும் அவர் ஏன் விலகி போறாரு என்ன ஏன் இப்படி துக்கத்திலேயே வச்சுக்கிறாரு ஏன் என்னோட உணர்ச்சிகளை புரிஞ்சிக்காத மாதிரி அவர் நடிக்கிறார் ஒரு வேலைனா பிரபஞ்ச அதிபதி தச்சனோட பொண்ணுங்கிறதுக்காகவா அதுக்காக தான் என்ன ஏற்க மறுக்கிறாரா சபையில என்ன நடந்தாலும் அது எங்களோட காதலை பாதிக்குமா அப்படின்னு கேக்குறாங்க அவர் ஒரு யோகி அப்படிங்கிறது எனக்கு தெரியும் தெரிஞ்சு தான் நான் அவரை லவ் பண்றேன் அந்த சிவனை நான் காதலிக்கிறேன் இனி என்னால திரும்பி என்னோட மார்க்கத்துக்கு வர முடியாது முடியாது பழைய நிலைமைக்கு என்னால வரவே முடியாது எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க அதுக்கு நம்ம ததீசி உங்க கேள்விகளுக்கான பதில் உங்களுக்கு முன்னாடியே இருக்குன்னு சொல்லிட்டு எதுக்கு இருக்கிற அந்த சிவலிங்கத்தையே காட்டுறாரு என்ன சொல்ல வர்றாரு நம்ம ததீசின்னு புரிஞ்சுக்க அந்த சிவலிங்கத்தை இவங்க அப்படியே கையில ஆசையோட அப்படியே தொட்டு அப்படியே கண்ண மூட அவங்களோட கனவுல மனுஷம் பாதி மனுஷி பாதி ஆண் பாதி பெண் பாதினு ஒரு உருவம் வந்து ஒரு பரதநாட்டிய ஆட்டம் ஆடுச்சு அந்த காட்சி இப்ப முன்னாடி வந்து போகுது அந்த உருவம் என்ன ஆண் பாதியாவும் பெண் பாதியாவும் ஒரு பயங்கர ஆட்டம் போட்டது அந்த ரூபத்தை இவங்க இன்னும் அந்த இருளியே

பக்கம் அரமனையில் இருந்த நிறைய பேருக்கு டான்ஸ் ஆறு எப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க சதியை பார்த்தது அப்படியே தனியா கூட்டு போய் பேசுறாங்க எங்க போன அப்படின்னு கேக்குறாங்க என் சந்தேகங்களுக்கான பதில் எல்லாம் தேடி போன எனக்கு எல்லா பதிலும் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க எல்லா கேள்விகளுக்கும் பதில் எடுத்து விட்டதுன்னு சொல்லிட்டு ருத்ராட்சத்தை கையில ஏந்தி காமிக்க உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா கைய மூடுன்னு சொல்லிட்டு கைய மூடிட்டு என் கூட வா அப்படின்னு அவங்க திரும்பும் போது எதுக்கு பார்த்தா இவங்க அம்மா ஐயையோ ருத்ராட்சத்தை இவங்க பார்த்தாங்களா இல்லையான்னு தெரியல இவங்க ரெண்டு பேருக்கு அப்படியே அள்ளு விட்டுருது இருந்தாலும் சதி பெருசா பயப்படல சிரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க எங்க போன சொல்லாம கொள்ளாம எங்க போன அப்படின்னு அம்மா கேக்குறாங்க நடுவில் நம்ம மாதங்கி புகுந்து

அரண்மனையில சதி தேவியோட ஆணும் பெண்ணும் சேர்ந்தாப்புல இருந்த அந்த ரூபத்தின் மீது இருக்கு கையில வச்சிருக்க அந்த ருத்ராஜா என்ன ஏது அப்படின்னு விசாரிக்கிறாங்க இதுக்கு நம்ம சதிதேவி அவங்களோட பிளாஷ் பேக்க பேச ஆரம்பிக்கிறாங்க எபிசோடு ஒண்ணுல இவங்களுக்கு அந்த ருத்ராஜன் கிடைச்சதுல இருந்து அதுக்கப்புறம் தாமரை மலர்ல இவங்களே இவங்களை மறந்து ஹரின்னு எழுதுறதுக்கு பதிலா சிவம் அப்படின்னு எழுதுனாங்க அது வரைக்கும் எல்லாமே என்னையும் மீறி நடந்த செயல் எதற்காக நடந்த செயல்னு எனக்கு இப்ப எல்லாம் தெரிஞ்சு போச்சு சிவனுக்காகவே ஜனித்தவள் நான் அப்படின்னு சொல்றாங்க அந்த ருத்ராட்சத்துல ரெண்டு பக்கத்திலயும் அப்படியே கயிறு கட்டி இவங்களோட கையிலேயே அதை அணிந்து கொள்கிறாங்க இன்னைக்கு நான் எப்படி இருக்கு தெரியுமா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா நீங்க சொன்னது உண்மைதான் காதல் இதயத்துல ஆரம்பிச்சு அப்படியே உடம்பு முழுக்க பரவும் அப்படின்னு அதே மாதிரி இப்போ என் உடம்பு முழுக்க பரவி இந்த பிரபஞ்சத்துக்கு மேலேயே படர்ந்து போய்கிட்டு இருக்கிற மாதிரி நான் உணர்றதா சொல்றேன் இனியும் என்னால இந்த ரகசியத்தை பேணி காத்துக்கிட்டு இருக்க முடியாது சிவனுக்காகவே பிறந்தவனா சிவனை காதலிக்கிறவனா அப்படிங்கிற இந்த விஷயத்த எல்லார்ட்டையும் சொல்லணும்னு ஆசைப்படுறதா சொல்றாங்க தனக்கு கிடைச்ச இந்த சந்தோஷத்தை எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறாங்க அன்னைக்கு நீங்க சொன்னீங்களே பாட்டின் மூலமாகவும் நாட்டியத்தின் மூலமாகவும் மனசுல இருக்கிறத ஓபனா நீங்க ஏகப்பட்ட பேர் முன்னாடி நீங்க பாடலாம் அதை புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுப்பாங்க புரியாதவங்க வெறும் இசைய மட்டும் ரசிப்பாங்க இன்னைக்கு நடக்க போற அந்த விசேஷத்துல எல்லாருக்கும் முன்னாடியும் என் மனசுல இருக்கிறத பாட்டா நடனமா நான் எடுத்து காமிக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க நம்ம சதிதேவி இன்னைக்கு என்னோட நடனத்தை பாக்குறதுக்காக அந்த சிவனே வருவாரு என் நடனத்தை பார்த்து ரசிப்பாரு அப்படின்னு சொல்றாங்க மாதங்கிக்கு சந்தோஷம் தன்னுடைய சிஷ்ய இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அவங்களுக்கும் சந்தோஷம் பரவாயில்லையே காதல் விஷயத்துல எனக்கே பாடம் எடுக்கிற ரேஞ்சுக்கு பெரிய பண்ணாயிட்ட அருமடி அப்படின்னு பாராட்டுறாங்க மாதங்கி உன்னோட இந்த சிரிப்பு இனி எத்தனை வருடமானாலும் அப்படியே நினைச்சிருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதா சொல்றாங்க இன்னைக்கு நான் ஒரு ஆசை வழங்குறேன் என்னைக்கு நீ சந்தோஷமா இருக்கணும் உன்னோட கனவுகள் எப்பவுமே நிறைவேறும் ஈசன் உன்னோட இந்த இன்பங்கள் உன்னோட இந்த சந்தோஷம் எல்லாத்தையும் பரிச்சா கூட பரவாயில்ல ஆனா கடைசியில உன்னோட ஆசைகளை அவர் நிறைவேற்றினா போதும் அவர் ஏத்துக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்றாங்க அந்த பக்கம் பிரம்மதேவரும் சிவனும் இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க பிரம்மதேவரே தச்சனோட செய்திகள் எதுவுமே என்ன சலனப்படுத்தவில்லை என்னை சங்கடப்படுத்தவும் இல்லை இருந்தாலும் ஒரு செடியிலிருந்து பூவை பறிச்சிட்டீங்கன்னா அந்த பூவை மறுபடியும் அந்த செடியோட இணைப்பது சாத்தியமே இல்லை அதே மாதிரிதான் தான் என் உடம்புல இருந்து பிரிஞ்சு போன அந்த ஆன்மா மறுபடியும் என் உடம்போட இணைறது அப்படிங்கிறது சாத்தியம்